ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 11வது வசனம் இப்படி சொல்லுகிறது. கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, அதாவது ஆகாரை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவாய், கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாயாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டார், கேட்டருளினார், கேட்கிறார், கேட்கிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்களுடைய அங்கலாய்ப்பையும் ஆண்டவர் கேட்கிறவராயிருக்கிறார். உங்கள் அங்கலாய்ப்பை பார்க்கிறார். உங்களுடைய அங்கலாய்ப்பின் மத்தியில் நீங்கள் படுகிற வேதனைகள், கண்ணீர்கள், வடிக்கிற எல்லா கண்ணீர்களையும் கர்த்தர் காண்கிறார். அவைகளின் நடுவிலே தம்முடைய கரத்தின் வல்லமையை உங்களுக்காக கர்த்தர் செயல்படுத்துகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. முந்தின வசனங்களில் வாசித்து பார்க்கும் பொழுது, அப்பொழுது சாராய் அவளை கடினமாய் நடத்தினபடியால் அவள் அவளை விட்டு ஓடி போனாள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த வீட்டை விட்டு ஓடி போனாள். தனக்கு ஒரே ஒரு செக்யூர் அந்த இடத்தை விட்டும் ஓடி போனாள். கணவரை விட்டு ஓடி போகிறார், பிள்ளை கொடுத்த ஆபிரகாமை விட்டு ஓடி போகிறார், சாராளை விட்டு ஓடி போகிறார். எதை நம்பி போகிறா? யாரை நம்பியும் போகல, எதுவும் அவளோட கூட வரல. ஆனா அவ வெளியில போறா. அந்த வேதனை, அந்த கஷ்டம் அவளால தாங்க முடியல. அவள் வனாந்தர வழியாய் போகும் பொழுது யாருடைய கண்களும் அவளை காணவில்லை. ஆனால் கர்த்தருடைய கண்கள் அவளை காணாமல் இருக்கவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அங்கலாய்ப்பின் நடுவுல, வேதனையின் நடுவுல, கண்ணீரின் நடுவுல, மிகுந்த எதிர்பார்ப்புகளின் நடுவுல உங்கள் வாழ்க்கை பயணத்தை செய்து கொண்டிருக்கிறீர்களா? யார் என்னைய பார்க்கலையே, யார் என்னுடைய கண்ணீரை பார்க்கலையே, யார் என்னுடைய வேதனை அறியலையே, யார் என்னுடைய அங்கலாய்ப்பு அறியலையே, நான் என்ன செய்வது? கர்த்தர் உங்கள் அங்கலாய்ப்பை பார்க்கிறார், உங்கள் அங்கலாய்ப்பை கேட்கிறார். அதன் நடுவில் தம்முடைய கரத்தின் கிரியைகளை உங்களுக்காக அவர் வெளிப்படுத்த அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆகவேதான் ஆகார் தேவனை உறுதியாய் பிடித்து கொண்டார். ஏன்னா அவளுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய உயர்வை கொடுத்தது இந்த யெகோவா தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இஸ்மவேலை ஆசீர்வதித்து அவனையும் பலுகச் செய்து, அவனையும் பெருகச் செய்து, அவன் கையில ஒரு தொழிலை கொடுத்து, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இனி இந்த ஆகார் இப்படி அழாதபடிக்கு கர்த்தர் பெர்மனண்டான ஒரு தீர்வை ஆகாருடைய வாழ்க்கையில கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்தார். உங்களுடைய வாழ்க்கையிலையும் அப்படி கர்த்தர் செய்வதற்கு அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். தற்காலிகமான மனிதர்கள், தற்காலிகமான சோர்ஸுகள், நிரந்தரமான ஒரு தீர்வை உங்களுக்கு கொடுக்க முடியாது. ஆனால் நிரந்தரமான தேவன் ஒருவர் இருக்கிறார். ஆதியும் அந்தமும் அல்பாவும் ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவரும் இருக்கிறவராகவே இருக்கிற கர்த்தர். அவரிடத்தில் உங்கள் அங்கலாய்ப்பை நீங்கள் ஏறெடுப்பீர்கள். ஆனால் அதை கேட்கிறவர் உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமான நித்தியமான நிலைத்திருக்கிற ஒரு தீர்வை உங்களுக்கு கொடுக்க அவர் போதுமானவர். அப்படியே உங்களுக்கு செய்வார். நல்ல தெய்வமே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆகாரின் அங்கலாய்ப்பை கேட்ட கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுடைய அங்கலாய்ப்பையும் நீர் கேட்கிறபடினால், கேட்டிருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா அங்கலாய்ப்பின் நடுவிலும் உம்முடைய கரத்தின் கிரியைகளை உம்முடைய பிள்ளைகள் காண தகப்பனே நீர் அனுகூலம் செய்தருளும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.